ஹலோ கைஸ், நீங்கள் வீட்டை விட்டு வெளில போகும்போது இதை மட்டும் டச் பண்ணிங்கன்னா நீங்கள் போகக்கூடிய வேலையானது செம்மையாக நடக்கும். உங்களுக்கு சக்ஸஸ் மட்டும்தான் வந்து கிடைக்கும். Welcome back to vayalnandu channel. இன்றைக்கி சேனலில் வீட்டை விட்டு வெளில போகிறதுக்கு முன்னாடி இந்த ஒரு கதவு கம்பியை தொட்டுட்டு போங்க. அந்த நாள் போகிற வேலை உங்களுக்கு smooth-ஆகவும் செம சக்ஸஸ்ஃபுல்லாகவும் நீங்களே ஒரு மிராக்கிளாக நினைக்கக்கூடிய விதத்தில் உங்களுக்கு பயங்கர ஷாக்கிங்கான ஒரு குட் நியூஸோடு வந்து உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். கதவு கம்பியா அப்படின்னு தானே எல்லாருமே வந்து யோசிக்கிறீங்க. கதவு கம்பியில் என்னமா இருக்குது அப்படின்றது நீங்கள் கேட்குற கேள்வி கண்டிப்பாக உங்களுடைய மனசுக்குள்ளே எல்லாருக்குமே வந்து வந்திருக்கும். ஆனால் கதவு கம்பி நம்ம நார்மலாக நம்மளோட வீட்டை க்ளோஸ் பண்ணிட்டு போகிற அந்த கதவு கம்பியில் மிகப்பெரிய ஒரு மிராக்கிளே வந்து இருக்குது. நிறைய பேருக்கு 99% பேருக்கு இது கண்டிப்பாக தெரியறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஆனால் கண்டிப்பாக கதவு கம்பியில் நம்மளுடைய வாழ்க்கையை நம்மளோட லக்கை டிசைட் பண்ணக்கூடிய மிகப்பெரிய ஒரு மிராக்கள் வந்து இருந்துகிட்ருக்கு. அதை நீங்கள் கண்டிப்பாக வந்து தெரிஞ்சுக்கங்க. இந்த கதவுல இருக்கக்கூடிய ஒரு பொருள், அதாவது கதவுல இருக்கக்கூடிய முக்கியமான இந்த ஒரு கம்பி உங்கள் நாளை அந்த நேரத்தை அப்படியே உங்களுக்கு ஏற்ற மாதிரி செட் பண்ணி கொடுத்துருங்க. நம்ம தினமும் பார்த்துட்டே இருக்க இந்த ஒரு சாதாரண பொருளை நம்மளோட வாழ்க்கையில் இவ்வளோ பெரிய மாற்றத்தை கொண்டு வரும், இவ்வளோ பெரிய லக்கை கொண்டு வரும். நீங்களே அன்னைக்கு டேயில் இந்த வீடியோ இன்னைக்கு பார்க்குறீங்கன்னா நாளைக்கு இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களே இவ்வளோ சாதாரணமாக நினச்ச ஒரு விஷயம் நம்மளோட வாழ்க்கையில் இவ்வளோ பெரிய சக்ஸஸை கொண்டு வந்துருச்சு, இவ்வளோ பெரிய நம்மளுக்கான அதிர்ஷ்டத்தை கொடுத்துருச்சு அப்படின்னு நீங்களே செம ஷாக் ஆகிடுவீங்க. அது என்னன்னு தெரியுங்களா? உங்களுடைய வீட்டை விட்டு நீங்கள் வெளியில் கிளம்பும்போது நீங்கள் வேலைக்கு போகிறீங்களோ, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு நல்ல விஷயத்தோ போகிறீங்களோ, இல்லை ஏதாச்சும் ஒரு பிஸ்னஸ்க்காக போகிறீங்களோ, இல்லை உங்களுடைய வீட்டு குடும்பம் சம்மந்தமான ஏதோ ஒரு மேபி உங்களுடைய கடன் தீரணும்னு சொல்லிட்டு வெளியில் போய் கடன் கேட்க போகிறீங்களோ, இல்லை கடனை அடைக்கணும்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணுறீங்களோ, இல்லை வந்து வேறு ஏதோ குழந்தை பேருக்காக நீங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் வெளியில் மருத்துவம் பார்க்க போகிறீங்களோ, இல்லை இந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்துக்காகவும் நீங்கள் வீட்டை விட்டு வெளியில் போகும்பொழுது தினமும் இது மட்டும் நீங்கள் செஞ்சுட்டு போங்க. அந்த கதவுல இருக்கக்கூடிய கம்பியை மட்டும் தொட்டுட்டு. அது என்ன கம்பிக்கா, கம்பி கம்பின்னு சொல்கிறீங்க, அது எனக்கு சரியாக புரியலைங்களே அப்படின்றது நீங்கள் யோசிக்கிறது எனக்கு நல்லாவே தெரியுது. நம்மளோட வீட்டை தாப்பால் போடுவோம் இல்லைங்களா? நம்மளோட வீட்டை எப்போவுமே வெளியில் போகும்பொழுது ஆக்சுவலாக வீட்டுக்குள்ளேருந்து நம்ம பூட்டும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா மேல் தாப்பால், அதுக்கப்புறம் வந்து கீழே இருக்கக்கூடிய ஒரு தாப்பால் வந்து இருந்துகிட்ருக்கும். அந்த தாழ்பால் வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க வந்து கண்டிப்பாக செம்புனால் வந்து செய்யக்கூடியது தான். செம்பு, இரும்பு அந்த மாதிரி பேஸில் தான் வந்து இருக்கும் நிறைய பேரோட வீட்டில். சில பேரோட வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி சில்வர் பேஸில் நம்ம அந்த மாதிரி வந்து இருந்துகிட்ருக்கும். இது வந்து சில்வர்ன்றது நம்ம அந்த வெள்ளியை குறிக்கிறது கிடையாது, நார்மல் சில்வர் அந்த மாதிரி பேஸில் வந்து இருந்துகிட்ருக்கும். அந்த தாழ்பாலை இன்னும் பழைய வீடுங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இரும்புலேயே கூட அந்த தாழ்பால் வந்து இருந்துகிட்ருக்கும், தாழ்பால் போடக்கூடியது. அந்த தாழ்பாலில் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக மேலே நம்மளோட வீட்டு கதவுல உள்ளே இருந்து போட்டால் மேலே தாப்பால் போடுவோம் இல்லைங்களா?
அந்த தாழ்பாலை நீங்கள் வீட்டை விட்டு வெளியில் போகும்பொழுது அந்த போடுறத வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தொட்டுட்டு ஜஸ்ட் அதுக்கப்புறம் வீட்டை விட்டு வெளியில் போங்க. நீங்கள் எல்லாமே எடுத்துக்கிட்டு, நீங்கள் கிளம்ப வேண்டிய பொருட்கள் எல்லாமே எடுத்துகிட்டு, பைக்கி, அதுக்கப்புறம் ஹெல்மெட்டு, அதுக்கப்புறம் வேலைக்கு போகிறதா இருந்தால் எல்லாமே எடுத்துக்கிட்டு வீட்டை விட்டு வெளியில் நீங்கள் காலடி வைக்கும்பொழுது அந்த தாழ்பாலை தொட்டுட்டு நீங்கள் வந்து உங்களுடைய வேலையை பார்க்குறதுக்கு கிளம்பி போகலாம். மனசில் வந்து பார்த்திங்கன்னா எதுவும் நினைக்கணும்னு கூட அவசியம் கிடையாது. நீங்கள் நினச்சிங்கனாலும் அது எந்த விதமான தவறுமே கிடையாது. நான் போகிற வேலை நல்லபடியாக நடக்கணும்னு நினச்சிட்டே போனீங்கனாலும் தவறு கிடையாது. இல்லை தொட்டுட்டு நீங்கள் போனாலுமே வந்து உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மிராக்கள் நடக்கும்னா, நீங்கள் அன்றைய நாள் இப்போ அன்றைய பொழுதில் நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து வேலைகளுமே, நீங்கள் எந்த ஒரு சின்ன வேலையாக கூட இருக்கட்டுங்களேன், சும்மா இன்றைக்கி போய் இவங்களை நான் மீட் பண்ணணும், அவங்கள மீட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் போனீங்கன்னா கூட கண்டிப்பாக அது உங்களுக்கு அப்படியே வந்து நடக்கும். இந்த மாதிரியான உங்களுடைய வாழ்க்கையில் எந்தெந்த விஷயத்துக்காக நீங்கள் வெளியில் முக்கியமான விஷயத்துக்கு போகிறீங்களோ, இல்லை பொதுவாகவே தினமும் வீட்டை விட்டு வெளில போகிறவங்களே அந்த கதவில் இருக்கக்கூடிய மேல் தாப்பால் நீங்கள் தொட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வீட்டை விட்டு போங்களேன், உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மிராக்கலானது நடக்கும். அந்த தாழ்பால அப்படி என்ன விஷயம் இருக்குக்கா, அது எப்படி எங்களுடைய வாழ்க்கையில் லக்கை கொண்டு வரும், எப்படி என்னுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா அதிர்ஷ்டத்தை கொண்டு வரும்னு கேட்டிங்கன்னா, அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அந்த தாழ்பால் கம்பி வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு பவர்ஃபுல் ஒரு சக்தியை வந்து கொண்டது நம்மளோட வீட்டை பொறுத்த வரைக்கும். எப்படின்னா, பொதுவாக ஒரு வீடுன்னு இருந்தாலே அதனுடைய பாதுகாப்பு மெயின் டோர் தான் வந்து விஷயமா இருக்கும். அது வழியாக தான் உள்ளே வர்றது போகிறது எல்லாமே வந்து நம்மளுக்கு வந்து இருந்துகிட்ருக்கும். ஒரு வீடுனாலே அதனுடைய அழகே நுழைவாயில் தான் வந்து இருக்கும். அப்படி அந்த வீட்டை பாதுகாக்கிறதுக்கு மெயின் விஷயமே வந்து பார்த்திங்கன்னா அந்த கதவு தான். கதவு, அதுக்கப்புறம் அந்த தாழ்பாலில் போடக்கூடிய நம்மளுடைய தாழ்பால் இருந்தால் தான் பூட்டு போட்டுட்டு போக முடியும். வெறும் கதவு மட்டும் அந்த பலகையில் வச்சுருந்தாலும் கூட நம்மளால் போக முடியாது. அதை லாக் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக தாழ்பால், அதுக்கப்புறம் பூட்டு எல்லாமே வந்து தேவைப்படுது. அது வந்து அந்த அந்த ஒரு தாழ்பால் பூட்டு தான் வந்து மொத்த கதவையுமே வந்து பார்த்திங்கன்னா பாதுகாக்கிறது. எந்த ஒரு வீட்டில் ஜஸ்ட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா கதவு மட்டும் வச்சிட மாட்டோம், இதெல்லாம் இருந்தால் தான் லாக் பண்ணிகிட்டே போக முடியும். அப்போது அந்த வீட்டோட முழு சக்தியுமே வந்து பார்த்திங்கன்னா வீட்டை பாதுகாக்கிறதே வந்து அந்த தாழ்பாலும் அதற்கு உண்டான விஷயங்களும் மட்டும்தான். ஸோ அப்படி இருக்கும்போது அதை டச் பண்ணிட்டு போகும்பொழுது என்னென்னா, என்னுடைய அதனுடைய ரிச்சுவல் எப்படி உங்களுக்கு வந்து ரெஃப்ளெக்ட் ஆகும்னா, நான் பாதுகாப்பாக கிளம்புறேன்றது தான் உங்களுக்கு வந்து அதை நீங்கள் தொடும்பொழுது உங்களுக்கு வந்து உங்களுக்கு பாசிட்டிவ் விஷயம் உங்களுடைய உடம்புக்குள்ளேயும் உங்களுடைய மனசுக்குள்ளேயும் நீங்கள் போகிற விஷயத்தையும் பாசிட்டிவாக்கே தரக்கூடியது. பாசிட்டிவ் இன்டென்ஷனோட முழுக்க முழுக்க நிரம்பி இருக்கக்கூடிய ஒரு பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா நம்மளோட வீட்டில் அது நம்மளுடைய வீட்டு கதவின் மேலே இருக்கக்கூடிய தாழ்பால் தான். ஸோ இதை நீங்கள் நல்லா நினச்சிக்க, வீட்டை எப்படி பாதுகாக்குதோ அதே மாதிரி நீங்கள் போகிற வேலையும் உங்களையும் பாதுகாக்கக்கூடியது தான் இந்த தாழ்பாலுக்கு இருக்கக்கூடிய சக்தி. ஆன்மீக ரீதியாக ரிச்சுவல் சைடு பார்க்கும்போது இது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது. இது ஒரு சின்ன டச்சு, ஆனால் உங்களுடைய நாளை பாசிட்டிவாக அப்படியே உங்களுக்கு செட் பண்ணி கொடுத்துரும். ஒரு நார்மலாக நம்ம நினைக்கக்கூடிய விஷயம் நம்ம இது வரைக்கும் ட்ரை கூட பண்ணியிருக்க மாட்டோம், அது ஒரு பெரிய பொருட்டாக கூட எடுத்திருக்க மாட்டோம். ஆனால் ஒரு தடவை ட்ரை பண்ணி தான் பாருங்களேன், ஒன் டச்சில் உங்களுடைய வாழ்க்கைக்கு குட் லக் தானாக வந்து.
அது மட்டும் இல்லாமல் அக்கா சரி இப்போ நாங்கள் வெளியில் கிளம்பும்பொழுது அந்த தாழ்பாலை தொட்டுட்டு போகிறோம், மறுபடியும் வீட்டுக்குள்ளே எங்கள் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்குள்ளே வரும்பொழுது அந்த தாழ்பாலை தொடணுமான்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் தேவையே கிடையாது. ஒரே ஒரு முறை நம்மளோட வீட்டை விட்டு நம்மளுடைய வேலையாக செல்லும் பொழுது அந்த தாழ்பாலை தொட்டுட்டு மட்டும் போனால் போதும். இதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அக்கா நான் காலையில் கிளம்புறேன், நான் மதியானம் வீட்டுக்கு வந்துடுவேன், மறுபடியும் நான் வெளியில் கிளம்பும்பொழுது அதை தொட்டுட்டு போகணுமான்னு கேட்டிங்கன்னா அது உங்களுடைய விருப்பம். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு அன்றைய நாளில் முதல் முறை நீங்கள் வீட்டை விட்டு வெளியில் போகும்பொழுது அதை தொட்டுட்டு போனீங்கனாலே உங்களுக்கு நல்ல வைப்ரேஷன் இருக்கும். அதுக்கப்புறம் மறுபடியும் வீட்டை விட்டு நீங்கள் வீட்டுக்கு வந்துட்டு மறுபடியும் போகும்பொழுது தொட்டுட்டு போகிறதுன்றது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். ஆனால் ஒரு நல்ல கண்டிப்பாக ஒரே ஒரு முறையாச்சு முதல் முறை நீங்கள் வீட்டை விட்டு கிளம்பும்பொழுது தொட்டுட்டு போகணும். இது சப்போஸ் கணவர் வேலைக்கு போகிற மாதிரி இருந்தாலும் சரி, போகும்பொழுதும் சரி, இல்லை மனைவி ஏதோ ஒரு சின்ன விஷயத்திற்காக வெளியில் போகிற மாதிரி இருந்தாலுமே சரி, கண்டிப்பாக பக்கத்தில் மார்க்கெட்டுக்கோ இல்லை வெளியில் போகிற மாதிரி எதுவாக இருந்தாலுமே நீங்கள் உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அந்த தாழ்பாலோட மேல் கதவை மேல் தாழ்பால் போகிறத வந்து பார்த்திங்கன்னா தொட்டுட்டு போங்க. அது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நீங்களே கண்டிப்பாக நம்ப மாட்டீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் ஜஸ்ட் இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே நீங்கள் நெக்ஸ்ட் டேவே இதை ட்ரை பண்ணி பாருங்களேன். கண்டிப்பாக நீங்களே கமெண்ட்ஸில் வந்து சொல்வீங்க, அக்கா கண்டிப்பாக எனக்கு நானே நம்பலக்கா, ஆனால் என்னோடய வாழ்க்கையில் வந்து இவ்வளோ பெரிய விஷயம் நடந்தது, ஒரு சாதாரண விஷயம் இவ்வளோ வருஷங்களாக இருக்குது, ஆனால் இதை பற்றி எனக்குமே தெரியாமல் இருந்தது, ஆனால் என்னோடய வாழ்க்கையில் ரொம்ப பெரிய நம்ப முடியாத மாற்றத்தை கொடுத்துருச்சு, ரொம்ப பெரிய லக்கு கொடுத்துருச்சு, கண்டிப்பாக இனிமேட்டு அதை ஃபாலோ பண்ணுவேன் நீங்களே வந்து கமெண்ட்ஸில் சொல்லுவீங்க. அந்தளவுக்கு நம்பக்கூடியது, மிக மிக சக்தி வாய்ந்ததும் கூட. எப்படி உங்களோட வீட்டுக்கு பாதுகாப்பு கிடைக்குதோ அதே விதத்தில் உங்களுக்கும் பாதுகாப்போடு உங்களோட அதிர்ஷ்டத்தையும் தரக்கூடியது. இதை டச் பண்ணாமல் இனிமேட்டு நீங்கள் வந்து இதை ஒன்ஸ் நீங்கள் பண்ணி உங்களுக்கு பாசிட்டிவ் வந்துருச்சுன்னா நெக்ஸ்ட்டு வரக்கூடிய உங்களுடைய வாழ்நாள் முழுவதுமே கண்டிப்பாக நீங்கள் இதை செஞ்சுட்டே இருப்பீங்க. வீட்டை விட்டு கிளம்பும்பொழுது இதை டச் பண்ணாமல் கிளம்பவே மாட்டீங்க. அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு நம்பிக்கையை தரக்கூடிய விஷயம், தவற விடவே விடாதீங்க. ஓகே, மறுபடியும் உங்களை அடுத்த வீடியோவில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ண மறக்காதீங்க. நம்மளோட சேனலுக்கு Subscribe பண்ணவும் மறக்காதீங்க. நன்றி.